கர்மா என்றால் செயல்னு அர்த்தம். கர்மான்னா என்ன அர்த்தம்? செயல். செயலை எப்படி நீங்க வானான்னு விட்டுருவீங்க? ஊக்கமோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு மனிதன் மரணம் வரைக்கும் எப்படி தான் இருப்பான்? கர்மத்தோடு செயலோடு தான் இருப்பான். அதெல்லாம் கழிக்கக்கூடிய பொருள் கிடையாது, செஞ்சினே இருக்கும். நம்ம ஆளுங்க வந்து யோகத்தை அப்படி ஆளாளுக்கு ஒன்று பிரிச்சுட்டு இருப்பானுங்க, படிநிலைன்ட்டு. அந்த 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 யோகம், இந்த யோகம், அந்த யோகம், இந்த யோகத்துல ஒரு யோகம் கர்ம யோகம். தெரியுமா உங்களுக்கு? இந்த கடைகளுக்கு போனீங்கன்னா விற்பாங்க, இந்த மாதிரி டைப் ஆஃப் யோகம் விற்பாங்க. இங்க வந்தீங்கன்னா இந்த யோகங்க, அங்கே வந்து மற்ற மூணு யோகம் இப்போ பேச வேணாம், கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. ஆமாம், இப்போ நமக்கு தேவை கர்மம் மட்டும்தான், குருமா மட்டும்தான் வேணும். சாம்பார், ஆல்மா வேற ஐட்டங்களாம், சட்னி, ஆல்மா கறி குழம்பு, மீன் குழம்பு, நீங்கள் ஐட்டம் ஐட்டமாக சொன்னீங்கன்னா இப்போ நம்ம வந்து குருமா மட்டும் காலி பண்ணுறது எப்படி? இப்போ இத்தனை ஐட்டம் வச்சு என்ன பண்ணலாம்? நம்ம குருமாவை காலி பண்ணலாம், கருமாவை காலி பண்ணக்கூடாது. கர்மாலாம் கழியக்கூடாது. ஏன்? கர்மம் கழிஞ்சா செலவு பண்ண மாட்டேன், செத்துருன்ற நான். கர்ம கர்ம யோகம் செய்யறான்னா செத்துடுறான்ற நான். இல்லை கர்மம் செய்யுன்றான். கர்ம யோகம் என்னன்னா கர்மத்தை செய்வது கர்ம யோகம். யோகம் அப்படின்னாக்கா கர்மத்தினால் ஒரு யோகம், வேற வேற காரணங்களால் ஒரு யோகம். என்னங்க அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது? ஆமாம் தெரியாது. மற்ற மூணு எனக்கு தெரியாது. பா கேட்டுக்கிறவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்ல. ஆமாம், மற்ற மற்ற யோகம்லாம் இருக்குது, நிறைய யோகம். அது வந்து டைப் டைப்பாக இருக்குது. யோகம்னா ஒன்று கிடையாது, யோகம்னா ஒன்று தான். யோகம்னா என்ன தான்? ஒன்று தான். இறைவனோடு இணைதலுக்கு பேர் என்ன? யோகம். கர்மம் என்றால் செயல். யோகம் அடைவதற்கு செயல்பட்டுனே தான் இருக்கணும் கடைசி வரைக்கும். மரண தருவாயிற்கு என்ன தான் பண்ணணும்? நான் சுவாசிக்காம என்னால் இருக்க முடியாது. கர்மம் என்றால் மூக்கு ஞாபகம் வரணும் உங்களுக்கு. உங்களுக்கு ஞாபகம் வரணும். கர்ம கணக்கு தீரணும்னா மூக்கு பூச்சிக்க சேர்த்துருன்ற நான். எனக்கு கர்மா வானா, கர்மம் ஒன்றும் தப்பு கிடையாது. கர்மம் ஒன்று தப்பு கிடையாது. நீ பண்ணலைன்னா உனக்கு கர்மாதி பண்ணுருவாங்க.